அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு ஏழாம் வகுப்பு கணிதத்தில் முதல் பருவத்தில் வரக்கூடிய முதல் பாடத்திலிருந்து பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் இருக்கக்கூடிய கணக்குகளை பார்க்கலாம். அதில் ஃபஸ்ட்டு கோடிட்ட இடங்களை நிரப்புக. முதல் கேள்வி மைனஸ் நாற்பத்தி நாலு கூட்டல் டேஸ் ஈக்குவல் டு மைனஸ் எண்பத்தி எட்டு. இந்த மூணு கேள்வியுமே நான் இப்போ நோட்டில் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். மைனஸ் நாற்பத்தி நாலு கூட்டல் டேஸ் ஈக்குவல் டு மைனஸ் எண்பத்தி எட்டு. ஒரு நம்பர் மைனஸில் இருக்குது, கொடுத்துருக்க ஆன்சரும் மைனஸில் இருக்குது. ரெண்டு மைனஸ் நம்பரை ஆட் பண்ணாதான் ஆன்சர் மைனஸில் கிடைக்கும். அப்போது மைனஸ் நாற்பத்தி நாலுக்கு கூட நாம் இன்னொரு மைனஸ் நாற்பத்தி நாலு கூட்டினாதான் நாற்பத்தி நாலு ப்ளஸ் நாற்பத்தி நாலு எண்பத்தி எட்டு, மைனஸு மைனஸு மைனஸு. கூட்டலில் எப்போவுமே ஞாபகம் வச்சுக்கணும், ரெண்டு மைனஸ் நம்பரை கூட்டினா ஆன்சர் மைனஸில் தான் கிடைக்கும். எப்படி ரெண்டு ப்ளஸ் நம்பரை கூட்டினா ஆன்சர் ப்ளஸ்ஸாக இருக்குமோ அதுபோல் ரெண்டு மைனஸ் நம்பரை கூட்டினாலும் ஆன்சர் மைனஸ் தான். Second question, dash minus seventy five equal to minus forty five. அதாவது கேள்வியில் பார்த்தீங்கன்னா மைனஸ் எழுபத்தஞ்சு இருக்குது, இதை விட சிறிய நம்பர் ஆன்சராக கிடச்சிருக்கு. இதுவும் மைனஸு, ஆன்சரும் மைனஸு. அப்போது எந்த நம்பர் தான் பெரிய நம்பராக இருக்கணும்? அதாவது ஒரு ப்ளஸ் நம்பரும் மைனஸ் நம்பரும் வரும்போது அங்கே கூட்ட முடியாது, கழிக்கணும். அப்போ இங்கே கழிச்சிருக்காங்க. இது பெரிய நம்பராக இருந்ததுனால இங்கிருந்து இங்கே இந்த நம்பருடைய சிம்பிள் இங்கே போட்டிருக்காங்க. எப்படி கண்டுபிடிக்கலாம்? அப்போ எழுபத்தஞ்சிலிருந்து நாற்பத்தஞ்சை கழிச்சோம் அப்படின்னா அஞ்சில் அஞ்சு போனால் ஜீரோ, ஏழு நாலு போனால் மூணு. அப்போ இங்கே என்ன வரும்? முப்பது ப்ளஸ் முப்பது. மைனஸ் எழுபத்தஞ்சிலிருந்து முப்பதை கழிச்சா மைனஸ் நாற்பத்தி அஞ்சு. தேர்டு கணக்கு டேஸ் மைனஸ் ப்ளஸ் ஐம்பது ஈக்குவல் டு மைனஸ் எண்பது. அதாவது கழித்தல் கணக்குடைய ப்ரொசீஜர் படி கொடுத்துருக்காங்க. டேஸ் மைனஸ் ப்ளஸ் ஐம்பது ஈக்குவல் டு மைனஸ் எண்பது. ஆன்சர் மைனஸில் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு மைனஸும் ஒரு ப்ளஸ்ஸும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. அதாவது கழித்தல் கணக்கு. கழித்தல் கணக்கு பக்கத்தில் கூட்ட வேண்டியது ஒரு ப்ளஸ் நம்பர். ஆக்சுவலாக ரூல்ஸ் படி நம்ம என்ன பண்ணுவோம்? கழித்தல்ல கணக்கு செய்ய முடியாது. என்ன பண்ணுவோம்? இதை ப்ளஸ் ஆக்கி இதோடைய கூட்டல் எதிர்மறை போடும். இதோட கூட்டல் எதிர்மறை மைனஸ் ஐம்பது. ஆல்ரெடி ஆன்சரும் மைனஸ்ல இருக்கு. அப்போ மைனஸ் ஐம்பதுனா ஐம்பது கூட முப்பதை கூட்டினா மைனஸ் எண்பது. அப்போ இந்த இடத்துல என்ன வரும்? மைனஸ் முப்பது. மைனஸ் முப்பதும் மைனஸ் ஐம்பதும் சேரும்போது தான் மைனஸ் எண்பது. இப்போ நாம இந்த பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டுல இருக்கக்கூடிய சரியா தவறா என கூறுக கணக்குகளை பார்க்கலாம். இங்க மூணு கணக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மூணும் சரியா தவறா அப்படின்னு பார்க்கலாம்.
சரியா தவறல முதல் கணக்கு மைனஸ் அறுநூற்றி எழுபத்தஞ்சு மைனஸ் மைனஸ் நானூறு ஈக்குவல் டு மைனஸ் ஆயிரத்தி எழுபத்தி ஐந்து. இந்த கணக்கு செஞ்சு பார்த்துடலாம். மைனஸ் அறுநூற்றி எழுபத்தி ஐந்து மைனஸ் கணக்கை என்ன கணக்காக மாற்றுவோம்? ப்ளஸ் கணக்காக மாற்றுவோம். ப்ளஸ் கணக்காக மாற்றும் போது இதோடைய கூட்டல் எதிர்மறை மைனஸ் நானூறுக்கு கூட்டல் எதிர்மறை ப்ளஸ் நானூறு. அப்போது அறுநூற்றி எழுபத்தஞ்சு மைனஸாக இருக்குது, இது ப்ளஸ்ஸாக இருக்குது. இந்த நம்பர் இந்த நம்பரை கழிக்கும் போது நமக்கு ஒரு மைனஸ் நம்பர் கிடைக்கும். ஆனால் சின்ன நம்பர் தான் கிடைக்கும். எவ்வளோ கிடைக்கும்? இரநூற்றி எழுபத்தி அஞ்சு ஆன்சராக கிடைக்கணும். இங்கே ரெண்டையும் சேர்த்து கூட்டியிருக்காங்க, அதனால இது தவறு. அடுத்த கணக்கு பார்க்கலாம். பதினஞ்சு மைனஸ் மைனஸ் பதினெட்டுக்கு பதினஞ்சு ப்ளஸ் பதினெட்டு சமமானது. இந்த நம்பரும் இந்த நம்பரும் சமம்னு சொல்கிறாங்க. நமக்கு பார்க்கலாமா? பதினஞ்சு மைனஸ் கணக்கு என்ன கணக்காக மாறிடும்? ப்ளஸ் கணக்காக மாறிடும். மைனஸ் பதினெட்டு கூட்டல் எதிர்மறை ப்ளஸ் பதினெட்டு சேம் ஆயிருச்சா? பதினஞ்சு ப்ளஸ் பதினெட்டு பதினஞ்சு ப்ளஸ் பதினெட்டு. அப்போது ரெண்டு மைனஸ் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும்போது வேறு நம்பர் இல்லாமல் இருக்கும்போது அது ப்ளஸ்ஸாக மாறும். இது உங்களுக்கு பெருக்கல் கணக்கு வரும்போது உங்களுக்கு இன்னும் தரவாக தெரியும். அப்போ இந்த கணக்கு என்னது? சரி. மூணாவது கணக்கு பார்க்கலாம். மைனஸ் நாற்பத்தஞ்சு மைனஸ் மைனஸ் எட்டு ஈக்குவல் டு என்ன பண்ணிட்டாங்க பாருங்க, அப்படியே இடத்த மாற்றி எழுதியிருக்காங்க. மைனஸ் எட்டு கழித்தல் மைனஸ் நாற்பத்தஞ்சு. கூட்டலுக்கு மட்டும்தான் பரிமாற்று பண்பு உண்டு, கழித்தலுக்கு பரிமாற்று பண்பு கிடையாது. நான் மைனஸ் நாற்பத்தஞ்சு எட்டை கழிச்சா ஒரு ஆன்சர் கிடைக்கும். அதே மாதிரி எட்டுல இருந்து மைனஸ் நாற்பத்தஞ்சு கழிச்சா இன்னொரு ஆன்சர் தான் கிடைக்கும். அதனால இது தவறு. கேள்வி நம்பர் மூணு பார்க்கலாம். கீழுள்ளவற்றின் மதிப்பை காண்க. எண் கோட்டை பயன்படுத்தி தீர்க்க. எண் கோட்டில் மைனஸ் மூணு மைனஸ் மைனஸ் நாலு கேட்டிருக்காங்க. எண் கோடு போடலாம். ஃபர்ஸ்ட் நாம இந்த கணக்கை என்ன பண்ணலாம்? கூட்டல் எதிர்மறை போட்டு கூட்டல் கணக்கை மாற்றலாம். ஸோ தீர்வு மைனஸ் மூணு கூட்டல் மைனஸ் நாலுடைய கூட்டல் எதிர்மறை ப்ளஸ் நாலு. இப்போ இந்த கணக்கு இப்போ எப்படி மாறிடுச்சு? மைனஸ் மூணு ப்ளஸ் நாலு. அப்போ நமக்கு மைனஸ் நம்பரும் இருக்குது, ப்ளஸ் நம்பரும் இங்கே இருக்குது. அப்போ ரெண்டுமே தேவைப்படுது. அப்போ சென்டர் ஜீரோ போட்டுட்டு லெஃப்ட் சைடு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் மூணு மைனஸ் நாலு மைனஸ் அஞ்சு. இங்கே அதுக்கு மேலே நமக்கு தேவைப்படாது. ஒன்று ரெண்டு மூணு நாலு எவ்வளோ இடம் பத்துதோ போட்டாச்சு. ஃபஸ்ட்டு ஜீரோவில் தான் ஸ்டார்ட் பண்ணணும். ஜீரோவிலேருந்து மைனஸ் மூணு, ஜீரோலேருந்து மைனஸ் மூணு எங்கே இருக்குது? இங்கே இருக்குது. அங்கேருந்து ப்ளஸ் நாலு. எப்பவுமே கூட்டல்னு சொல்லும்போது ரைட் சைடு நாலு கூட்டணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஆன்சர் எங்கே போய் முடியுது? ஒன்றில் முடியுது. ஸோ இதோட ஆன்சர் ஒன்று.
எண்கோட்டில் கூட்டுகையில் அடுத்த கணக்கு ஏழு மைனஸ் மைனஸ் பத்து. இந்த கணக்கை நாம் இப்போ கூட்டல் கணக்காக மாற்றலாம். ஏழு கூட்டல் இப்படி மாற்றும் போது ரெண்டாவது நம்பருடைய கூட்டல் எதிர்மறை போடணும். மைனஸ் பத்தோட கூட்டல் எதிர்மறை ப்ளஸ் பத்து. அப்போது சாதாரண கூட்டல் கணக்காக மாறிடுச்சு. ஏழு ப்ளஸ் பத்து பதினேழு. இதே நம்ம எண்கோட்டில் செய்யும்போது ஜீரோவிலிருந்து இங்கே நான் ஏன் நெகட்டிவ் நம்பர் கம்மியாக கொடுத்தேன்னா இந்த நம்பர் இந்த கொஸ்டினில் நெகட்டிவ் நம்பரே வரல, குறை எண்ணே வரல. அதனால இது முழுக்கள் பாடம் அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு குறை எண் மட்டும் போட்டுக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஏழு, இங்கேருந்து ஏழுக்கு போகலாம். அங்கேருந்து மீண்டும் பத்தை கூட்டணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து. எங்கே போய் முடியுது? பதினேழுல. கரெக்டாக இருக்கா? ஸோ இதுதான் ஆன்சர். இதில் நாம் மூணாவது கணக்கு முப்பத்தஞ்சு மைனஸ் மைனஸ் அறுபத்தி நாலு. இதில் எண் கோடெல்லாம் கேட்கல, டைரெக்டாகவே ஆன்சர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அப்போ தீர்வு முப்பத்தி அஞ்சு கழித்தல்ல கணக்கு செய்ய முடியாது, கூட்டல் கணக்காக மாற்ற போகிறோம். கூட்டல், அப்போது கூட்டல் கணக்காக மாற்றும் போது ரெண்டாவது நம்பருடைய கூட்டல் எதிர்மறை மைனஸ் அறுபத்தி நாலுக்கு ப்ளஸ் அறுபத்தி நாலு. ஸோ ரெண்டுமே ப்ளஸ் நம்பராக போயிடுச்சு. ரெண்டையும் கூட்டி எழுத வேண்டியதான். முப்பத்தஞ்சு கூட்டல் அறுபத்தி நாலு, அஞ்சு ப்ளஸ் நாலு ஒம்பது, ஆறு ப்ளஸ் மூணு ஒம்பது. ஸோ the answer தொண்ணூற்றி ஒன்பது. நாலாவது கணக்கு பார்க்கலாமா? மைனஸ் இரநூறு மைனஸ் ப்ளஸ் நூறு. இதுக்கு தீர்வு மைனஸ் இரநூறு மைனஸ் கணக்கை கூட்டல் கணக்காக மாற்ற போகிறோம். அப்போது இந்த ப்ளஸ்ஸோடைய கூட்டல் இதே மாதிரி மைனஸ், ஸோ இது மைனஸ் நூறாக மாறுது. இப்போ பாருங்கள், ஒரு மைனஸ் இரநூறு மைனஸ் நூறு ரெண்டு மைனஸ் நம்பர்னால் கூட்டி அதே மைனஸ் சிம்பிள் இரநூறு நூறையும் கூட்டினோன்னா முந்நூறு, மைனஸ் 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 முந்நூறு. நாலாவது கேள்வி பார்க்கலாம். கபிலன் தன்னிடம் பத்து பென்சில்களை வைத்திருந்தார். அதில் இரண்டு பென்சில்களை செந்திலுக்கும் மூன்றை கார்த்திக்கும் கொடுத்து விட்டார். மறுநாள் அவருடைய தந்தை மீண்டும் ஆறு பென்சில்கள் தருகிறார். மொத்த பென்சில்களிலிருந்து எட்டு பென்சில்களை அவருடைய தங்கைக்கு கொடுத்தால் அவரிடம் மீதம் உள்ள பென்சில்களின் எண்ணிக்கை யாது? இந்த நாலாவது கணக்கை நாம இப்ப செய்யலாம். கபிலன் தன்னிடம் பத்து பென்சில்களை வைத்திருந்தார். கபிலனிடம் இருந்த மொத்த பென்சில் பத்து. அந்த பத்துல ரெண்டை செந்திலுக்கு கொடுக்குறாரு. பத்துல இப்போ ரெண்டை செந்திலுக்கு கொடுத்தா இப்போ எவ்வளவு இருக்கும்? எட்டு இருக்கும். மீண்டும் மூணு கார்த்திக் கொடுக்குறாரு. இந்த எட்டுல மூணு கார்த்திக் கொடுக்குறாரு. இப்போ எவ்வளவு இருக்கும்? அஞ்சு இருக்கும். மறுநாள் அவரோட தந்தை மீண்டும் ஆறு பென்சில்கள் தருகிறார். இப்போ அவங்ககிட்ட அஞ்சு இருக்கு, அவங்க அப்பா ஆறு கொடுக்குறாங்க. இப்போ அவங்ககிட்ட மொத்தம் பதினொன்று இருக்கு. இந்த பதினொன்னுல இருந்து மீண்டும் என்ன செய்யறான்? எட்டு பென்சில்களை அவருடைய தங்கைக்கு கொடுத்தால், தங்கைக்கு எட்டு கொடுக்குறான். பதினொன்னுல எட்டை கொடுத்தா மீதி இப்போ எவ்வளவு இருக்கும்? செந்தில் கிட்ட சாரி கபிலன் கிட்ட இப்போ எத்தனை பென்சில் இருக்கும்? மூணு பென்சில்கள் இருக்கும். இவ்வளோதான். நம்ம இதை இப்போ கொஞ்சம் ஸ்டெப்பாக எழுதிக்கலாம். கணக்கு இவ்வளோதான், ஸ்டெப்பாக போட்டுக்கலாம். சரியா? கணக்கு பெருசாக இருக்கே அப்படின்னு பயப்படாதீங்க, சிம்பிள் தான் ஆன்சரு. ஸ்டெப்பும் நீங்கள் ரொம்ப பெருசாக எழுதணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு புரிஞ்ச மாதிரி எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு பத்து இருந்துச்சு இல்லையா? கபிலனிடம் இருந்தது ஈக்குவல் டு பத்து பென்சில்கள். செந்திலுக்கு அப்படின்னு ஷார்ட்டாக தான் எழுதியிருக்கேன், நீங்கள் ஃபுல்லாக கூட எழுதிக்கோங்க. செந்திலுக்கு கொடுத்தது இரண்டு பென்சில்கள், தேர்ஃபோர் மீதம் உள்ள பென்சில் பத்து மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு எட்டு அப்படின்னு ஸ்டெப்ஸு பெருசாக போகும். அதனால தான் ஸ்டெப்பை ஸ்கிப் பண்ணி சிம்பிளாக எழுதியிருக்கேன். செந்திலுக்கு ஈக்குவல் டு இருந்தது பத்து, அந்த பத்தில் செந்திலுக்கு கொடுத்த ரெண்டு, அப்போ மீதி இருக்கிறது எட்டு. இப்போ கார்த்திக்கு கொடுக்குறாங்க, அதில் மூணை கொடுக்குறாங்க, எட்டில் மூணு போனால் அஞ்சு. இப்போ அவங்க அப்பா இவனுக்கு கொடுக்குறாரு, அதான் தந்தை கொடுத்தது. தந்தை கொடுத்தது அஞ்சு இருக்கு, இப்போ ஆறை கொடுக்குறாரு, அப்போ மொத்தம் பதினொன்று. இப்போ தங்கைக்கு கொடுக்குறான், தங்கைக்கு கொடுத்தது எட்டு, பதினொன்னுல எட்டு போனால் மூணு, அப்போ மீதம் உள்ள பென்சில்களின் எண்ணிக்கை எவ்வளவு? மூன்று. இவ்வளவுதான். கொஸ்டின் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம். ஒரு மின் தூக்கி தற்போது தரை தளத்தில் உள்ளது. அது ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது, பிறகு அங்கிருந்து பத்து தளங்கள் மேலே செல்கிறது எனில் தற்போது மின் தூக்கி எந்த தளத்தில் இருக்கும்? மின் தூக்கி அப்படின்னு சொன்னா என்னது? லிஃப்ட். லிஃப்ட் தரைத்தளம். தரைத்தளம்னா ஜீரோ சொல்லுவோம் இல்லையா? தரைத்தளம்னா நம்ம இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதின்னு வச்சுக்கோயேன், அது ஜீரோ. எப்பவுமே அதுக்கு கீழே போறது தான் மைனஸ். அது ஐந்து தளங்கள் கீழே செல்கிறது, அப்போ இது மைனஸ் ஐந்து கீழே அப்படின்னு வந்ததுனால. அதன் பிறகு அங்கிருந்து பத்து தளங்கள் மேலே, மேலேன்னு சொல்லும்போது பிளஸ், இங்க பிளஸ் டென். இந்த கணக்கு நமக்கு செஞ்சு பார்க்கலாம். தரை தளத்துல இருக்கு அது ஜீரோ, அங்கிருந்து அஞ்சு தளம் கீழே செல்லுது, கீழேன்னு சொல்லும்போது மைனஸ் ஃபைவ். அதன் பிறகு அங்கிருந்து மேலோக்கி, மேலோக்கின்னு சொல்லும்போது பிளஸ் பத்து தளம், மைனஸ் அஞ்சு பிளஸ் பத்து. ஒரு மைனஸ் நம்பரை பிளஸ் நம்பரை நம்ம கூட்ட முடியாது. இது மைனஸ் நம்பரா இருக்குது, பிளஸ் நம்பரா இருக்கு, அப்ப இங்க கழிக்க தான் செய்யணும். வேற வேற குறியீடு உடையக்கூடிய நம்பரா இருந்தா கழிக்கணும். பத்துல அஞ்சு போன அஞ்சு, இந்த பத்தோட சிம்பிள் பிளஸ்ங்கிறதுனால பிளஸ் அஞ்சு. இப்போ இது எத்தனாவது ஃப்ளோர்ல இருக்கும்? அஞ்சாவது ஃப்ளோர்ல இருக்கும். இந்த கேள்வியோட ஆன்சர் எப்படி எழுதி முடிக்கலாம்? மின்தூக்கி ஐந்தாவது தளத்தில் இருக்கும், அவ்வளவுதான். ஆறாவது கேள்வி பார்க்கலாம். காலை எழுந்திருக்கும் போது கலாவின் உடல் வெப்பநிலை நூத்தி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட்டாக இருந்தது. அவள் காய்ச்சலுக்கு மருந்து எடுத்துக்கொண்டாள். பிறகு இரண்டு மணி நேரம் கழித்து உடல் வெப்பநிலை இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் குறைந்தது எனில் கலாவின் தற்போதைய உடல் வெப்பநிலையை காண்க.
அதாவது உடல் வெப்பநிலை காய்ச்சல் இல்லையா? காய்ச்சலாக இருக்கும்போது தான் இந்த மாதிரி நம்ம ஹை டெம்பரேச்சர் இருக்கும். கலாவுக்கு இப்போ எவ்வளவு இருக்குது? நூற்றி ரெண்டு டிகிரி இருக்குது. இப்போ நம்ம காய்ச்சல் மாத்திராவை எடுத்துக்கிட்டா, காய்ச்சலுக்கு மருந்துன்னா காய்ச்சல் மாத்திரை எடுத்துக்கிட்ட அப்புறம் ரெண்டு டிகிரி குறைஞ்சிருச்சு, அதாவது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. அப்போ இப்போ எவ்வளவு இருக்கான்னு பார்க்கலாம். ஸோ சிம்பிளான கணக்கு தான். நூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டை கழிச்சோம் அப்படின்னா ஆன்சர் கிடைக்க போகுது. நூற்றி ரெண்டுல ரெண்டு கழிச்சா எவ்வளவு? நூறு நமக்கு தெரியுது. இது ஸ்டெப் கணக்குறதுனால சின்ன ஸ்டெப் போட்டு செய்ய போகிறோம், அவ்வளோதான். சரியா? ஸ்டெப்பு பாருங்க. காலை கலாவின் உடல் வெப்பநிலை ஈக்குவல் டு நூற்றி ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். மருந்து உண்ட பின் குறைந்தது ஈக்குவல் டு ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். தேர்ஃபோர் இந்த மூணு புள்ளிக்கு மீனிங் அப்படியானால் தற்போதைய வெப்பநிலை ஈக்குவல் டு நூற்றி இரண்டு டிகிரி ஃபாரன்ஹீட் மைனஸ் ரெண்டு டிகிரி ஃபாரன்ஹீட். நூற்றி ரெண்டு ரெண்டு போனால் எவ்வளவு? நூறு. அப்போ நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் இப்போ அவளுடைய உடம்புல வெப்பநிலை இருக்குது. அப்போ காய்ச்சல் இருக்கா இல்லையா? காய்ச்சல் இருக்கு இல்லையா? நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர், அதாவது தொண்ணூத்தெட்டு புள்ளி நாலுக்கு மேலே நமக்கு உடம்புல வெப்பம் இருந்தாலே காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். ஏழாவது கேள்வி பார்க்கலாம். மைனஸ் பதினேழுடன் எந்த எண்ணை கூட்ட மைனஸ் பத்தொன்பது கிடைக்கும்? மைனஸ் பதினேழு இருக்கு, இதை விட பெரிய நம்பர் ஆன்சராக இருக்கு. அதே நேரம் இதுவும் மைனஸ், ஆன்சரும் மைனஸ். அப்போ ரெண்டு மைனஸ் நம்பர் ஆட் பண்ணாதான் மைனஸ்ல ஆன்சர் கிடைக்கும். அப்போ மைனஸ் பதினேழு கூட எதை கூட்டினா? கூட ஒரு மைனஸ் ரெண்டை கூட்டினா மைனஸ் பத்தொன்பது, கரெக்டா? ஸோ எப்படி எழுதிக்கலாம்? மைனஸ் பதினேழு கூட்டல் மைனஸ் ரெண்டு, மைனஸ் பதினேழையும் மைனஸ் ரெண்டையும் கூட்டினா மைனஸ் பத்தொன்பது. ஸோ அதோட ஆன்சர் மைனஸ் இரண்டு. எட்டாவது கேள்வி, ஒரு மாணவரிடம் மைனஸ் நாற்பத்தி ஏழுலிருந்து மைனஸ் பனிரெண்டை கழிக்க கேட்கப்பட்டது. அவருக்கு விடை மைனஸ் முப்பது என கிடைத்தது. இது சரியா தவறா? செஞ்சு பார்த்து நம்ம சரியா தவறான்னு சொல்லிக்கலாம். சரியா? மைனஸ் நாற்பத்தி ஏழுலேருந்து மைனஸ் பன்னெண்டு கழிச்சா மைனஸ் முப்பது கிடைக்கும்னு சொ சொல்லியிருக்காங்க. சரியா தவறான்னு நம்ம பார்க்கலாம். மைனஸ் நாற்பத்தி ஏழுலேருந்து எதை கழிக்க சொல்லியிருக்காங்க? மைனஸ் பனிரெண்டு. கழித்தல், இது கழித்தலுக்கான சிம்பல், இது நம்பர் மைனஸ் பன்னிரெண்டு. எப்படி ஆகும்? மைனஸ் நாற்பத்தி ஏழு கழித்தல கணக்கு செய்ய மாட்டோம், கூட்டல் ஆக்கிடுவோம். அப்போது இதோட கூட்டல் எதிர்மறை, மைனஸ் பன்னெண்டோட கூட்டல் எதிர்மறை ப்ளஸ் பன்னிரெண்டு. இப்போ இது மைனஸ் நம்பராக இருக்குது, ப்ளஸ் நம்பராக இருக்குது. அப்போ ரெண்டையும் கழிப்போம். நாற்பத்தி ஏழு பன்னிரெண்டை கழிக்க போகிறோம். ஏழில் ரெண்டு போனால் அஞ்சு, நாலில் ஒன்று போனால் மூணு, முப்பத்தி அஞ்சு நமக்கு கிடைக்குது. அதுவும் பெரிய நம்பரோட சிம்பல், நாற்பத்தி ஏழு சிம்பல் மைனஸ் முப்பத்தஞ்சு. இதோட ஆன்சர் மைனஸ் முப்பத்தஞ்சு கிடைக்கணும். ஆனால் புக்கில் என்ன சொல்லியிருக்காங்க? மைனஸ் முப்பது. அப்போ இது சரியா தவறா? இந்த கேள்வியோட பதில் தவறு. ஸோ ஆன்சர் எட்டு என்னது? தவறு.
கொள்கை குறி வகை வினாக்கள். மைனஸ் ஐந்து மைனஸ் மைனஸ் பதினெட்டு. இந்த கணக்கை நம்ம புக்கில் செஞ்சு பார்க்கலாமா? மைனஸ் அஞ்சு, மைனஸில் கணக்கு செய்ய மாட்டோம், ப்ளஸ் ஆக்கிடுவோம். இந்த மைனஸ் நம்பரு, அதாவது கூட்டல் எதிர்மறை போடும்போது ப்ளஸ் பதினெட்டாக மாறிடும். ஒரு நம்பர் ப்ளஸ்ஸாக இருக்குது, ஒரு நம்பர் மைனஸாக இருக்குது. பதினெட்டில் அஞ்சு போனால் என்ன கிடைக்கும்? அப்போ கழிக்க தானே செய்யணும். ம் இருக்கா எங்கள் ஆன்சர் பாருங்கள், இருக்கா பதிமூணு. என்ன பதிமூணு? பதினெட்டோட சிம்பிள் ப்ளஸ், ஸோ ப்ளஸ் பதிமூணு. மைனஸ் நூறு கழித்தல் ஜீரோ ப்ளஸ் நூறு. மைனஸ் நூறு ரெண்டு ஜீரோவை கழிச்சாலும் மைனஸ் நூறு தான். மைனஸ் நூறும் ப்ளஸ் நூறு, ஒரு மைனஸ் நம்பரு ப்ளஸ் நம்பர். நூறு நூறாறு கழிச்சா ஜீரோ. ஆன்சர் என்னது? ஜீரோ. அப்போ பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டு நம்ம ஃபுல்லாக பார்த்துட்டோம். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். All the best.